இரவு நேரத்தில் ஆற்றுல இருக்க விரால் மீன்லாம் வந்துட்டு கரையோரம் இருக்க கெண்டை மீன்களை பிடிக்கலாம்னு சொல்லிட்டு வெளியே வரும். நாங்களாக போயிட்டு அந்த விரால் மீனை அடித்து பிடிக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் போன நேரம்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு மீன் எங்களுக்கு அதிகமாகவே மாட்டிக்கிச்சு. நாங்கள் வந்துட்டு எந்த பையுமே எடுத்துகிட்டு போகல. மீன் மாட்டினா தானே மாட்டோம் அப்படின்னு சொல்லி கிளம்புனோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா மீன் கொஞ்சம் அதிகமாகவே மாட்டிக்கிச்சு. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சைடில் இந்த குச்சை உடச்சி அதை வாய்க்குள்ளே விட்டு எடுத்து போகலான்னு சொல்லிட்டு உடச்சி விட ஆரம்பிச்சிட்டோம். பாதி மீன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உயிரோட தான் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இதை வந்துட்டு கையிலே ஃபஸ்ட்டு எடுத்து போகலான்னு தான் பார்த்தோம். விரால் மீனுக்கு பல்லு இருக்கனால பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளே கை விட்டாலே கடிக்குது உயிரோடு இருக்கவும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் வளவளப்பு தன்மை இந்த மீனுக்கு அதிகம். ஸோ அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த குச்சை உடச்சி ஃபுல் மீனையும் வாயில் விட்டுட்டோம். நாங்கள் லாஸ்ட்டாக விட்டுட்டு பார்த்தா ஒரு குச்சை விட்டுட்டு இப்போ தூக்குறோம், அது பார்த்தீங்கன்னா பிஞ்சு விழுந்துருச்சு. அப்புறம் இன்னொரு குச்சை தான் உடச்சி ரெண்டாக பிரிச்சிட்டோம். ரெண்டாக பிரிச்சுட்டு ஒரு வழியாக வந்துட்டு பொறுமையாக அந்த ஆற்று ஓரத்தில் நடந்து கரைக்கு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆச்சு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எங்களால் அந்த விரால் மீனை தூக்கவே முடியல. அவ்வளோ விரால் மீன் மாட்டுச்சு. நாங்கள் லைஃப்லேயே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ விரால் மீன் பிடிக்கிறோம். இதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய விரால் மீன் பிடிச்சதில்ல, இவ்வளோ விரால் மீன் பிடிச்சதில்ல. நீங்கள் இந்த மாதிரி நைட் டைமில் போயிட்டு விரால் மீன் அடிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் எடை போட்டால் தான் வந்துட்டு எங்களுக்கு தூக்கம் வரும்னு சொல்லிட்டு பிடிச்சி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். எடுத்துகிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சரியான ஷாக் ஆகிடுச்சு. நாங்கள் நினச்சி பார்த்தோம் ஏதோ ஒரு 5 கிலோ 6 கிலோ தான் வரும்னு. கடைசியாக பார்த்தா 12 கிலோ மாட்டிடுச்சு. இதுதான் எங்களோட லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம்.